நாளைக்கு நம்ம ஊரில் திருவிழா. நம்ம ஊரில் நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மா ஊரில் திருவிழா. மோஸ்ட்டாக லேடிஸ்க்கே இப்படி தானே, பிறந்தது ஒரு இடமா இருக்கும், அதை நம்ம ஊர் நம்ம ஊருன்னு ஒரு பதினெட்டு வருஷம் பத்தொம்போது வருஷம் இருபது வருஷம்னு சொல்லி வளர்ந்துட்டுருப்போம். அப்புறம் திடீர்னு நம்மளோட இடத்துல கட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கட்டி கொடுத்த இடத்த என் ஊர் எங்கள் சாமி அப்படின்னு எல்லாத்தையுமே மாற்றி சொல்லணும். நிறைய இடத்துல எனக்கு இது கன்ஃபியூஷன் ஆகும். கேட்கும்போது நம்ம டக்குன்னு எதை சொல்கிறதுன்னு. ஒருவேளை நான் எங்கள் அம்மா அப்பா ஊரை சொல்லிட்டேன் அப்படின்னா மோஸ்ட்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கட்டி கொடுத்த இடம் தான் உனக்கு இனிமேல் உன் இடம், அதை தான் நீ சொல்லணும், அதான் உன் ஊர், அதான் உன் சாமின்னு சொல்லுவாங்க. என்னதான் இப்படிலாம் ஒரு இடத்துலேருந்து நம்மளை இன்னொரு இடத்துக்கு மாற்றி வச்சுட்டாலும் நம்ம பிறந்த இடத்துக்குன்னு ஒரு தனியான ஒரு இடம் நம்ம மனசில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது ரொம்ப ஸ்பெஷல். அங்கே போயிட்டு இப்போ இங்கே இருக்க எல்லாருமே என்னோடய சொந்தக்காரங்க தான். எல்லாருமே என் சித்தி, என் அத்தை, என் பெரியம்மா, எங்கள் ஆயா, அப்படி அங்கே இருக்க எல்லாரையுமே முறை வைக்காமல் கூப்பிட்றதே இல்லை, எல்லாருமே சொந்தக்காரவங்களாக கூப்பிட்றோம். கோயிலுக்கு காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டினதுலேருந்து டெய்லி நைட் ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் எல்லோரும் சேர்ந்துட்டு கும்மி கொட்டுறது இங்கே பண்ணுவாங்க, கேர்ள்ஸ் லேடிஸ் எல்லாம் சேர்ந்துட்டு. ஸோ நான் இன்றைக்கி தான், இன்றைக்கி போகலன்னா நாளைக்கு திருவிழா, நாளைக்கு அப்புறம் கொட்ட மாட்டாங்க. இன்றைக்கி எப்படியாவது போயிட்டு, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன், போய் எப்படியாவது பண்ணுன்னு சொல்லிட்டு மொதல் வரவே இல்லை. அப்படி இப்படின்னு சமாளித்து ஓட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணி ஒழுங்காக ஏதோ ஒரு சிங்க்குக்கு வந்தால் தான் நாளைக்கு திருவிழாவுக்கு எல்லோரும் வந்திருக்கும் போது மாவிளக்கு இறக்கிட்டு ஒரு கொஞ்ச நேரம் எல்லோரும் சேர்ந்து எல்லா ஆள் இருக்கும் போது கும்மி கொட்டுவாங்க.
Vinoda
அப்படி கொட்டணும் கொட்டணும் கும்மியம்மா, குல தெய்வத்தை கும்பிட்டு கொட்டுங்கம்மா. அப்படி கொட்டணும் கொட்டணும் கும்மியம்மா, குல தெய்வத்தை கும்பிட்டு கொட்டுங்கம்மா. நம்ம மாரியத்தர வட்டி பறிச்சுட்டா
Vinoda.
தண்ணி வர
அக்கா வந்து எடுத்துக்கிட்டியா? அவ ஒத்தல இல்லையா அவ?
ஸோ அன்றைக்கி நைட் ஃபுல்லாக கும்மிலாம் போயிட்டு எப்படியோ ஓரளவு சிங் பண்ணி கற்றுட்டேன்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. திருவிழா ஆரம்பிச்சனாலே இதான் வைப். ஊரெங்கும் லைட் இருக்கும், எல்லா பக்கமும் எங்கே போனாலும் நம்மளை விசாரிச்சுட்டே இருப்பாங்க. எப்போம்மா வந்தீங்க, பசங்க எப்படி இருக்காங்க, இங்கே வாங்க, சித்தி அங்கிட்டு கூப்பிடுவாங்க, பெரியம்மா இங்கிட்டு கூப்பிடுவாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்துட்டு போகலாம் வந்துட்டு போகலான்னு எல்லா பக்கமும் நம்மளை கூப்பிட்டே இருப்பாங்க. அப்படியே கலகலகலன்னு இருக்கும், எல்லா பக்கமும் ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க.
அடா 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 போட்டும்பா.
எங்கள் மூணு பேரையும் இங்கே எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதான் போகும்போது இந்த சீன்லாம் பார்த்துட்டு என் சித்தி பொண்ணு தான் கிண்டல் பண்ணுறான், இங்கேருந்து இங்கே போகிறக்குள்ளேயே இவ்வளோ சீனு அப்படிங்கிற. அது எப்போவுமே அப்படி தான். பசங்களை அங்கேருந்து வேறு எங்கே விட்டாலுமே ஒரு பதட்டம் எங்கள் மாமாவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதான் நீ அண்ணாவை பார்த்துக்கோ, நீ தம்பியை பார்த்துக்கோ, ரெண்டு பேரும் அம்மாவை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அண்ணன் பாத்துக்கோ, அண்ணன் பாத்துக்க, சரியா? தம்பி தம்பி பாத்துக்க.
இங்கே ரெண்டு நாள் திருவிழா நடக்கும். காலையில் சாமியை கொண்டு வந்து தூக்கிட்டு வந்து நாடக மேடைக்கிட்ட வச்சுருவாங்க. அதாவது சாமி திருவிழா பார்க்குற மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருவாங்க. மதியம் எல்லார் வீட்லேயும் மாவிளக்கு இடித்து சேர்த்து வச்சுருவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக வெஜ்ஜு, எல்லார் வீட்லேயும் காய் பாயசம் கூட்டு பொரியல்னு அன்னைக்கு நடக்கும். அது முடிச்சுட்டு ஈவினிங் போல் மாவிளக்கு எடுப்பாங்க. திரும்ப நைட்டு நாடகம் நடக்கும். விடிய விடிய சாமி நாடகம் பக்குவ வச்சுட்டு சாமி அங்கேருந்து தூக்கிட்டு போய் திரும்ப கோவிலில் வச்சுருவாங்க. அங்கே போய் சாமி ஆட்டம் நடக்கும். இதுதான் இங்கே உள்ள ப்ராசஸ். அப்போது அடுத்த நாள் இன்றைக்கி வெஜ் இல்லை, அடுத்த நாளைக்கு ஃபுல்லாக நான்வெஜ்ஜு. இன்றைக்கி சாமியை பார்க்க வச்சுட்டு அடுத்த நாள் தான் அன்றைக்கி விரதத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி நானும் அம்மா எல்லாம் உட்காந்துட்டு ஃபுல்லாக அன்றைக்கி மதியம் வெஜ்ஜு சமையலுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே காய் நறுக்கிறதுக்கே டயர்டாயிடுச்சு. அப்படியே சர்பத் போட்டு ஒரு ரவுண்ட் எல்லோரும் குடிச்சிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோவில் கிளம்பியாச்சு. கிளம்பும் போதே ஐஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணவே முடியாது. ஏன்னா வீட்டை சுற்றி அஞ்சாறு மணி நின்றுட்டே இருக்கும். பசங்களுக்கெல்லாம் ட்ரீட் கொடுத்துட்டு கிளம்பியாச்சு.
ஆ இங்கே தான் எல்லோரும் ஊரில் உள்ள எல்லோரும் சேர்ந்துட்டு மாவிளக்கு இடித்து மாவிளக்கு எடுக்கிறதுக்காக வந்து நிற்பாங்க. இங்கே பழம் தேங்காயெல்லாம் உடச்சி கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சட்டி இறக்கி வச்சுட்டு அங்கே எல்லோரும் சேர்ந்து லாஸ்ட்டாக இந்த திருவிழா முடிக்கும் போது கொ கும்மி அடித்து கொலவை போட்டு முடிச்சுட்டு பின்ன சட்டியை தூக்கி எல்லோரும் தலையில் வச்சுப்பாங்க. சட்டியோட ஊரில் எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து போயிட்டு நாடகம் நடக்கிற இடத்துல சாமி இறக்கி வச்சுருப்பாங்க. அங்கே போய் சாமிக்கிட்ட சட்டியை வச்சு அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து மாவிளக்கு சாப்பிட்றதா வேலை. இப்போது அன்னைக்கு நட சமைச்ச சாப்பாடெலாம் மதியம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு திரும்ப மாவிளக்குலாம் சாப்பிட்டு நைட் ஒரு டைம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இப்போ நான் டைம் ஒரு லெவன் கிட்ட ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்பி பெட்ஷீட்டாக ஆள் ஆளுக்கு பாய் ஆளுக்கு ஒன்றுலாம் எடுத்துகிட்டு தண்ணி சாப்பிட்றதுக்குலாம் எடுத்துகிட்டு அங்கே அந்த நாடகம் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு பார்க்கறதா. போன அஞ்சு நிமிஷத்தில் பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பின்ன இதை அடுத்த நாள் கோவிலில் சாமியாட்டம் பார்க்குறதுக்காக கிளம்புறோம். எல்லாம் ரெடியாகி அங்கே கிளம்புற டைம் வரைக்கும் வெளியே காத்தோட்டமாக கட்டில் போட்டு சேரை போட்டு எல்லாம் உட்காந்துருக்கோம்.
ஆடிட்டு பேண்ட்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நடந்து போறாரு மெதுவா.
சும்மா குதிக்கிறான்.
ஆ பிரஜமாறா
அண்ணா அவன் முன்னாடி போறாரு.
ஆ இப்போ நம்ம எல்லாம் கிளம்பி அந்த நாடகம் மேடை கிட்ட வந்தாச்சு. அங்கேருந்து சாமி தூக்கி கொடை தூக்கி எல்லாரும் சேர்ந்து நடந்தே இங்கேருந்து பக்கம்தான் கோவிலுக்கு போகணும். கோவில் வந்து இந்த சைடில் இருந்துச்சுல தென்னந்தோப்பு, அதெல்லாம் நம்ம தோப்பு தான். நம்ம எங்கள் அப்பா சித்தப்பா எல்லாருக்கும் சே மொத்தமாக இருக்குது அங்கே தோப்பு. இந்த வழியாக தான் போயிட்டு கோயிலுக்கு போகணும். கோவில் கட்டிடம் உள் இல்லாத கோவில், இது இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி சாமி அப்போ இருந்தே அப்படி தான் வச்சுருக்காங்க, அப்படி தான் இருக்கணுங்கிறதுக்காக. இங்கே போகிற வழியிலலாம் அங்கெல்லாம் எல்லோரும் கூட எல்லோரும் நடந்து வரதெல்லாம் நிப்பாட்டி மேலே கொட்டு கொட்டி அங்கே உள்ள பசங்க சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்துட்டு ஆடுவாங்க. அந்த குரூப்பில் தான் பிரஜுவும் நிற்கிறான். எப்படி தான் என்னை கை விட்டுட்டு போனானே தெரில. அதுக்குள்ளே போயிட்டு ஒரே ஆட்டம். அங்கே போனதுக்கப்புறம் தான் சாமி ஆட்டம் நடக்கும்.
ரமேஷ்
இது வந்து ஊருக்காக சொல்கிறது.
ஊருக்கா ஏன்
ஒன்றும் கேட்க மாட்டேங்குதுடா.
தனியாக போனோம்னா பிரச்சனை, ஆளுங்க பிரச்சனை இல்லை. எங்கன்னே தெரில பாரு.
ஊருக்காண்டி மொத்தமா செய்ப்பாங்க.
அதுதான் திருவிழா வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ பார்த்ததெல்லாம் சாமியாட்டம். எல்லாருக்கும் மேளம் கொட்டி சாமியெல்லாம் வந்து ஆடுவாங்க. ஊருக்காக நல்ல விஷயம்லாம் சொல்கிறேன், இது வரைக்கும் இப்படி இருக்குது, இனி நான் இதெல்லாம் பண்ணுறேன், இது நல்லா இருக்கும், அந்த மாதிரி சாமிக்கிட்ட வாக்கு கேட்டுட்டு எல்லாரும் சந்தோஷமாக அங்கே சாமி நல்லா கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஓகே.
அப்புறம் என்ன, வீட்டுக்கு வந்து கறி விருந்து தான் சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறதா வேலை. அன்னைக்கு பசங்கள்லாம் ஒரே ஆட்டம்தான். திருவிழா வந்துட்டு அப்படி தான் இருக்க விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு ஒரே ஆட்டம்தான்.
இங்க இங்க சிரிங்க சிரிங்க. Happy birthday. இங்க அக்கா சிரி, நீ எப்படி சிரிப்ப? சரி இங்க அப்படியே அம்மா பாருங்க, அப்பதான் போட்டோ எடுப்பேன். சிரிங்க அம்மா பாருங்க, சிரிங்கடா.